ஒரு நாள் அக்பருக்கு பயங்கரமான காய்ச்சல் வந்துருச்சாம். அப்ப அவரை பார்க்கறதுக்காக அரண்மனை வைத்தியரை வர சொல்லியிருந்தாங்களாம். அக்பரும் பீர்பாலும் ஒன்னா இருக்கிறது அங்க இருக்கிற அமைச்சர்களுக்கெல்லாம் பிடிக்காது. அதுவே அந்த ராஜ வைத்தியருக்கும் பீர்பாலை சுத்தமா பிடிக்காதான். அப்படிதான் அந்த ராஜ வைத்தியரும் அந்த கூட இருக்கிற அமைச்சர்களும் அக்பரையும் பீர்பாலையும் பிரிக்கிறதுக்கு திட்டம் போட்டாங்களாம். அப்படி இந்த விஷயத்தை பயன்படுத்தி பீர்பாலை எப்படியாவது முட்டாளாக்கி இந்த அவையிலேருந்து வெளியில அனுப்பணும், அவன் புத்திசாலியா இருக்கிறதால பிரச்சனை அப்படின்னு நினைச்சாங்களாம். அதே மாதிரி அதையும் பயன்படுத்திக்க யோசிச்சாங்களாம். அந்த அமைச்சர்கள் எல்லாமே அந்த அரண்மனை வைத்தியர் இருக்கார்ல, அவர் காதுல ஏதோ ஒரு யோசனையை சொன்னாங்களாம். அந்த அமைச்சரும் அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அக்பரை பார்க்க போனாராம். அக்பரை பார்க்க போன அந்த வைத்தியர் அக்பரை முழுமையா பரிசோதிச்சுட்டு இப்படி சொன்னாராம். மன்னரே, நான் உங்களை முழுமையா பரிசோதிச்சுட்டேன். இது ஒரு விஷக்காய்ச்சல். நீங்க கொஞ்சம் ஓய்வு எடுக்கணும், கூடவே இந்த மருந்தையும் சாப்பிடணும். இந்த மருந்தை தண்ணிலேயோ பால்லையோ கலந்து சாப்பிடக்கூடாது. இதை காளை மாட்டு பால்ல தான் சாப்பிடணும் அப்படின்னு சொன்னாராம். உடனே அக்பர், என்னது காளை மாடு பாலா, என்ன விளையாடுறீங்களா அப்படின்னாராம். இல்லமன்னா காளை மாட்டுக்கு பால் இருக்குது, அந்த பால்ல குடிச்சா மட்டும்தான் இந்த நோய் குணமாகும், இல்லைன்னா இது இன்னும் அதிகமாயிடும், உடல்நிலை மோசமாகிடும் அப்படின்னு சொன்னாராம். ஆனா காளை மாட்டு பால் எங்க போவேன், அது எங்க இருந்து கிடைக்கும், நீ சொல்றது எனக்கு அதிசயமா இருக்கே அப்படின்னு சொன்னாராம். அதுக்குதான் பீர்பால் இருக்கார்ல, அவர் தான் ரொம்ப புத்திசாலியாச்சே, அதெல்லாம் அவர் பார்த்துக்குவாரு, நீங்க ஓய்விடுங்க ஓய்விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வைத்தியர் கிளம்பிட்டாராம். உடனே மன்னரும் பீர்பாலை கூப்பிட்டாராம். பீர்பாலும் வந்தாராம். பீர்பால், என்னுடைய உடல்நிலையை பாத்தியா, ரொம்ப மோசமாயிடுச்சு, என்னை நீ தான் காப்பாத்தணும் அப்படின்னு பீர்பாலுடைய கையை பிடிச்சி அழுதாராம். என்னாச்சு மன்னா அப்படின்னு கேட்டாராம். இந்த மாதிரி என்னுடைய நோயை குணப்படுத்த காளை மாட்டு பால் வேணும் அப்படின்னு சொன்னாராம். எனது காளை மாட்டு பாலா மன்னா, இதெல்லாம் யாரு உங்ககிட்ட சொன்னது அப்படின்னு சொன்னாராம். அரண்மனை வைத்தியர் தான் சொன்னாரே அப்படின்னாராம். ஐயோ, அரண்மனை வைத்தியரா, ஐயோ நம்மள போட்டு தள்ள திட்டம் போட்டாங்க அப்படின்னு பீர்பால் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டாராம். இருந்தாலும் எதுவுமே சொல்லக்கூடாது மன்னர்கிட்ட, கையும் களவுமா அவங்கள மாட்டிக்கணும்னு நினைச்சாராம். அவர் மன்னர்கிட்ட, சரி மன்னா அப்படியே ஆகட்டும், உங்களுக்கு காளை மாட்டு பால் தானே வேணும், நான் கொண்டு வரேன், எப்படியாவது கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாராம்.
போற வழியில யோசிச்சுக்கிட்டே போனாராம். யோசனையும் கிடைச்சிருச்சாம். நேரா வீட்டுக்கு போய் தன் மகளை கூப்பிட்டு நடந்ததெல்லாம் சொல்லிட்டு தன் மகள் கிட்ட உதவி கேட்டாராம். அவங்க மகளும் தான் செய்யறேன்னு ஒத்துக்கிட்டாங்களாம். இருந்தாலும் அவங்க கேட்டாங்களாம், ஏப்பா உங்க மேல உங்க கூட வேலை செய்யறவங்களுக்குலாம் இவ்வளவு பொறாம அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பண்றது, அது ஒரு மனித இயல்பு, அதை நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொன்னாராம். சரி அப்படின்னு சொல்லிட்டு தன் மகள் கிட்ட எல்லா திட்டத்திலையும் விளக்கிட்டு அவரு தன் உணவை முடிச்சுட்டு படுக்க போயிட்டாராம். மகள் அவங்க ரெண்டு பேரும் பேசி வச்சிருந்த மாதிரியே தன் வேலைக்காரியை கூப்பிட்டுக்கிட்டு துணி துவைக்க போனாங்களாம். அதுவும் ராத்திரி நேரத்துல. அப்படி துணி துவைக்க போன பீர்பாலுடைய மகள் மன்னருக்கு பக்கத்துல இருக்கிற படுத்துறையா தேர்ந்தெடுத்து போனாராம். அது இரவு நேரங்கனால ரொம்ப அமைதியா இருந்துச்சாம். அந்த பொண்ணு பாட்டுக்கு தான் வேலையாளோட சந்தோஷமா பேசி சிரிச்சு சத்தம் போட்டு போட்டு சிரிச்சு பேசிக்கிட்டு போச்சாம். அது மட்டும் இல்லாம அந்த படித்துறைக்கு போயிட்டு துணி துவைக்கும் போது வேணும்னு டப்பு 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 டப்புன்னு அக்பருக்கு சத்தம் கேட்கிற மாதிரி ஓங்கி ஓங்கி அடிச்சு துவைச்சான். இந்த பொண்ணு துணி துவைக்கிற சத்தத்தால அக்பரால ஒழுங்கா தூங்க கூட முடியலையாம். உடனே அவர் தன் காவலாளியை கூப்பிட்டு, அங்க யாரு படித்துறை துணி துவைக்கிறது, அறிவு இல்லையா, இந்நேரத்துல துணி துவைப்பாங்களா அப்படின்னு கேட்டாராம். உடனே காவலாளியும் போய், அம்மா யார் நீ அப்படின்னு கேட்டாராம். உடனே பீர்பாலுடைய பொண்ணும், நான் ஒரு பெண், அது கூட உங்க கண்ணுக்கு தெரியலையா அப்படின்னு கேட்டாங்களாம். காவலாளி, அதெல்லாம் தெரியுதுமா, நீ யாருடைய பொண்ணு அப்படின்னு கேட்டாராம். நான் எங்க அப்பாவோட பொண்ணு அப்படின்னு அந்த பொண்ணு சொன்னிச்சான். பிரதனாவாதமா பேசுதே, இதுகிட்ட எப்படிதான் பேசுறதுன்னு நினைச்ச காவலாளி, சரி நீ இந்நேரத்துல என்ன பண்ற அப்படின்னு கேட்டாராம். ஏன் உனக்கு கண்ணு தெரியலையா, துணி துவைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். இந்நேரத்துல துணி துவைப்பாங்களா, ஏன் ராத்திரியில துவைச்சா துணியில அழுக்கு போகாதா, பகல துவைச்சா மட்டும்தான் பளிச்சுன்னு போகுமா அப்படின்னு சொன்னாங்களாம். இந்த காவலாளியில அதுக்கு மேல பேச முடியலையா. ஏய் ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போயிடு, இல்லைன்னா அவ்வளவுதான் அப்படின்னு ஈட்டி எடுத்து காமிச்சாராம். என்னத்துக்கு இப்ப மிரட்டுறீங்க, துணி துவைக்கிறது குத்தமா, இந்த ஊர்ல ராத்திரியில துணி துவைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ஏதாவது சட்டம் இருக்கா, நீங்க என்ன மன்னர்கிட்ட கூட்டிட்டு போங்க, நான் மன்னர்கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். இந்த காவலாளி என்னடா அந்த பொண்ணு ஓவரா பேசுதேன்னு சொல்லிட்டு அவரும் மன்னர்கிட்ட கூட்டிட்டு போனாராம். மன்னர், ஏமா இந்நேரத்துல துணி துவைக்கிற, யாராவது இந்நேரத்துல துணி துவைப்பாங்களா அப்படின்னு கேட்டாராம். ஐயோ மன்னா, அது ஒண்ணும் இல்லை, என் பொழப்ப ஏன் கேக்குறீங்க, நானே ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்களாம். என்னம்மா கஷ்டம், உனக்கு என்ன ஆச்சு, ஏன் இந்நேரத்துல துணி துவைக்கிற அப்படின்னு திருப்பி அக்பர் கேட்டாராம். அதுக்கு அந்த பொண்ணு சொன்னிச்சான், எங்க அப்பாவுக்கு குழந்தை பிறந்திருக்குது, எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் ரொம்ப களைப்பா இருக்கிறாங்க, அவங்களுக்கு வேலை செஞ்சு வேலை செஞ்சு ஓஞ்சு போயிட்டேன், நாளை காலையிலயும் திருப்பி வேலை செய்யணும், அப்புறம் எங்க எனக்கு துணி துவைக்கிற நேரம், அதனாலதான் இந்த நேரத்துல துவைக்கிறேன் அப்படின்னு சொன்னிச்சான். இதை கேட்ட அக்பர் கோவம் வந்துருச்சான். ஏமா யாரு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு கேட்டாராம். எங்க அப்பாவுக்கு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொன்னிச்சான் அந்த பொண்ணு. உங்க அம்மாவுக்கு குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்லு, அதை சரியா சொல்லு அப்படின்னு அக்பர் சொன்னாராம். இல்ல மன்னா, உங்களுக்கு காது கேக்குதா இல்லையா, எங்க அப்பாவுக்கு தான் குழந்தை பிறந்திருக்கு, எங்க அப்பாவுக்கு தான் குழந்தை பிறந்திருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னிச்சான். உடனே அக்பருக்கு கோவம் வந்து, ஏமா சுத்த பைத்தியம் மட்டும் பேசுற, எங்கேயாவது போய் அப்பாவுக்கு குழந்தை பிறக்குமா அப்படின்னு கேட்டாராம். மன்னா, ஒரு காளை மாடு பால் கொடுக்கும்னா கண்டிப்பா ஒரு ஆம்பளைக்கு குழந்தை பிறக்காதா அப்படின்னு கேட்டாங்களாம். அப்பதான் அக்பருக்கு சவுக்கால் அடிச்ச மாதிரி இருந்துச்சாம். கண்டிப்பா இது பீர்பாலோடைய ஏற்பாடாதான் இருக்கணும், பீர்பாலை மாட்டிவிட மற்ற அமைச்சர்கள் போட்ட திட்டத்தை நான் உணராம போயிட்டேன், என்னுடைய தப்பு தான் அப்படின்னு நினைச்சாராம். அப்புறம் கொஞ்ச நேரம் யோசிச்சாராம். யோசிச்சுட்டு, நீ பீர்பாலுடைய பொண்ணு தானே அப்படின்னு கேட்டாராம். ஆமா மன்னா ஆமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கும்பிடு போட்டு வணங்கினாங்களாம். உடனே ஒரு 100 பொற்காசுகளை வர வச்சு அவங்களுக்கு பரிசா கொடுத்தாங்களாம். போயிட்டு பீர்பாலை கூப்பிட்டுக்கிட்டு வா அப்படின்னு சொன்னாங்களாம். அவங்களும் போய் பீர்பாலை கூப்பிட்டு வந்தாங்களாம். மன்னருடைய உடல்நிலைக்கு சரியான மருந்து கொடுக்கப்பட்டு மன்னர் தேறி வந்தாராம்.